ஆமா, இது உள்ள போய் வச்சுடு.
ம். ஏட்டி கொஞ்சம் குடிக்க தண்ணி தாயேன்.
ம், இந்த கொண்டாரம்மா. இந்தாம்மா. இப்போ எங்க பாத்தியா?
யார்ட்டி கொடுத்தா?
எங்க அப்பா கொடுத்தாரு.
மருமகனுக்கு ஒரு கவனிப்பு இல்ல, மகாலே கொடுத்துருக்காங்க. சரி ரைட்டு வச்சுக்கோ, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ, அனாவசியமா செலவு பண்ணாத.
The next day.
ஏட்டி அர்ஜென்ட்டா ஒரு ஐநூறுரூவா தேவைப்படுது.
ம், என்னம்மா? ஐநூறுவாயா? ஏன்ட்ட எது துட்டு?
ஏ நேத்து உங்க அப்பா ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாருல, அதை எடுத்தா.
தூர போம்மா, என்னாலாம் தர முடியாது.
ஏ குடுட்டி, திரும்ப தாரேன்.
வேற இடத்துக்கு போறேன்.
வேற இடத்துக்கா?
அப்படி நான் எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்ல உள்ள ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டருக்கு தான் வந்திருக்கேன். இவங்க பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல இருக்க பழைய பட்டுப்புடவைக்கு காசு கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டு எங்க பாட்டி எங்க அம்மாக்கு கொடுத்து எங்க அம்மா எனக்கு கொடுத்த இந்த சேலையை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி வெள்ளை கலர்ல வருது எல்லாம் வெள்ளி ஜரிகனும், சிகப்பு கலர்ல வருது எல்லாமே செம்பு ஜரிகைன்னு சொன்னாங்க. எதுவுமே வரலன்னா அது எல்லாமே பிளாஸ்டிக் ஜரிகையா.
இந்த செம்பு ஜரிகை பாத்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், வெள்ளி ஜரிகை பாத்தீங்கன்னா சேரியை பொறுத்து அமௌண்ட் கொடுக்காங்க.
அப்படி நான் கொண்டு வந்திருக்க இந்த சேரோட மதிப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் வருதுன்னு சொன்னாங்க. வீட்டுல சும்மா இருக்கிற சேரிக்கு இவ்வளவு மதிப்பு இருக்குன்னு இவ்வளவு நாள் தெரியாமே போச்சு.
நானும் அவங்க கொடுத்த காசெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பும் போது அந்த அண்ணன் அக்கா ஒரு நிமிஷம்னு சொன்னாங்க.
ஐயோ, நானும் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்க போறாங்களா நினைச்சா கையில ஒரு வெள்ளி கொலுசு எடுத்து கொடுத்துட்டாங்க.
இது என்னோடது இல்லைன்னு அவங்க கிட்ட சொன்னதுக்கு, இல்லக்கா இது உங்களோடதுதான், யாரெல்லாம் நம்ம கடைக்கு ஒரிஜினல் பட்டு சாரி கொண்டு வராங்களோ அவங்க எல்லாருக்கும் ஃப்ரீயா வெள்ளி கொலுசு கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. என்னால நம்பவே முடியல. நம்ம கொடுத்த சேலைக்கு பணமும் கொடுத்து ஃப்ரீயா வெள்ளி கொலுசும் கொடுக்குறாங்க. அப்புறம் முக்கியமா இவங்க பழைய பட்டுப்புடவை மட்டும் இல்லாம பழைய வெள்ளி பொருட்களும் நல்ல விலைக்கு வாங்குறாங்க.
இவங்களுடைய ஷாப் பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில மட்டும் இல்லாம மதுரை, தூத்துக்குடி, தென்காசி, கேரளான்னு எல்லா இடத்துலயுமே இருக்கு.
அப்புறம் மோர் டீடைல்ஸ்க்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா செக் பண்ணிக்கோங்க.